Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த பதிவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாம் மாதம் என்று சொல்லக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் அடக்கமும் பணிவும் நிறைந்த மென்மையான குணமுடைய இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்குது, இந்த மாதம் இவர்களுக்கு சிறப்பாக அமைய எந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய ராசிக்கு கிரக சஞ்சார நிலைகளை பார்ப்போம். ஜென்மத்திலே ராகு அமைந்து பலன் தரக்கூடியவராகவும் உங்களுடைய இரண்டாம் ஸ்தானத்துல குரு பகவான் அமைந்தும் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரய ஸ்தானத்துல சனி பகவான் அமைந்து மேலும் உங்களுடைய களத்திர ஸ்தானம் என்னும் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல கேது பகவான் அமைந்து பலன் தரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இந்த மாதம் பதினான்காம் தேதி வரை அமைந்து பின்பு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்கு சென்று அங்கு அமர்ந்து பலன் தரக்கூடியவராகவும், செவ்வாய் பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இந்த மாதம் அமைந்து பலன் தரக்கூடியவராகவும், புதன் பகவான் இந்த மாதத்துல பத்தொன்பதாம் தேதி வரை உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமைந்து பின்பு உங்களுக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திற்கு சென்று அமைந்து பலன் தரக்கூடியவராகவும், சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த மாதத்துல பதினோராம் தேதி வரை தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து பின்பு அவர் உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு சென்று பலன் தரக்கூடியவராக இருக்கிறாருங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் வர்றதுனால அந்த தேதிகளில் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படுவது என்பது சிறப்புங்க. கூடுமான வரைக்கும் புதிய எந்த ஆக்கப்பூர்வமான விஷயங்களை அந்த நாட்களில் செய்யாமல் உங்களுடைய தின வேலைகளை நீங்கள் செய்தால் சிறப்பாக இருக்குங்க. மேலும் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுன்னா இந்த மாதத்தில் ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லக்கூடியதாக, அதாவது இன்பமும் துன்பமும் கலந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகுதியான லாபங்கள் உண்டு. எதிர்பார்த்தவை அனைத்தும் நிறைவேறக்கூடியதாகவும் உங்களுடைய ஆழ்மன ஆசைகள் அனைத்தும் நிறைவேறி உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எல்லாத்துலேயும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கக்கூடியதாக தான் இருக்குதுங்க. மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் உடல் நிலையில கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அவர்களுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் இருக்கக்கூடியதாக இருக்குது. கடன் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தில் கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாகக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நிறைவேறுவதற்கு அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குதுங்க. நீங்க இந்த மாதத்துல விருந்து உபச்சாரங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. போட்டியில ஈடுபடக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதத்துல முற்பாதியில கலந்துட்டாங்கன்னா கண்டிப்பா வெற்றி கிடைக்கக்கூடியதாக இந்த மாதத்துல அவர்களுக்கு இருக்குதுங்க.
மேலும் அனைத்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் இருக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் அதற்காக நீங்கள் அதிக முயற்சிகள் எடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கக்கூடியதாக இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முற்பாதி சிறப்பானதாகவும் பிற்பாதியில் கொஞ்சம் பிரச்சனைகள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமையக்கூடியதாக இருக்குதுங்க. மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய ப்ராப்ளங்கள்லாம் வராமல் இந்த மாதம் இனிமையாக அமைவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடுகள் பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. மேலும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபடுங்க. இந்த ரெண்டு வழிபாடும் இந்த மாதத்தை உங்களுக்கு இனிமையானதாக வைத்துக் கொள்ளுங்க. என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறவங்க தினமும் பார்த்தீங்கன்னா ஓம் மகாவிஷ்ணுவே நம அப்படின்ற இந்த மந்திரத்தை காலையில் நீங்கள் ஒரு ஃபார்ட்டி எயிட் டைம்ஸும் நைட் ஒரு ஃபார்ட்டி எயிட் டைம்ஸ் சொல்லுங்கள். அதே மாதிரி ஓம் துர்க்கையே நம இந்த மந்திரத்தையும் காலையிலையும் நீங்கள் நைட்டும் சொல்லிட்டு வாங்க. அதாவது உங்களால் கோயிலுக்கு சென்று இறைவனை வழிபட முடியலன்னா இந்த மாதிரி தினம்தோறும் நீங்கள் சொல்வது என்பது இந்த மாதத்தினுடைய அசுப பலன்கள் உங்களுக்கு குறைய உங்களுக்கு இந்த மந்திரங்கள் உதவக்கூடியதாக கண்டிப்பாக இருக்குங்க. அதே நேரத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நிறங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம், காக்கி நிறம், காவி நிறம், வெள்ளை நிறம் மற்றும் ஆரஞ்சு நிறம். இந்த நிறங்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக இருக்குதுங்க. இதை பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி காணுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.